இஸ்ரேலின் ஆணவ தாக்குதல், 1200 குழந்தைகளின் உடல்கள் கூட கிடைக்கவில்லை. காசா மக்கள் அனுபவிக்கும் கொடுமைகள். கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி காசா மீது முழு முற்றுகையை அறிவித்தது இஸ்ரேல். இதன் அர்த்தம் ஏற்கனவே 3 வழிகளில் முற்றுகையிடப்பட்ட காசாவை மேலும் முற்றுகை வளையத்திற்குள் கொண்டு வருவதுதான். இதனால் படிப்படியாக காசா சுடுகாடாக மாறத் தொடங்கியது. குடிநீர், உணவுப் பொருட்கள் காலியாகின. மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டன. எரிபொருள் சேவை நிறுத்தப்பட்டது. இதனால் மருத்துவமனைகள் செயல்பாடுகளை இழக்கத் தொடங்கின. கடைசியாக பாலஸ்தீனியர்களுக்கு இருந்த ஒரே வழி சோலார் பேனல்கள். இதன் மூலம் ஓரளவு அவசரத்திற்கு மின் தேவையை பூர்த்தி செய்து வந்தனர். இதனை அறிந்து கொண்ட இஸ்ரேல் எங்கெல்லாம் சோலார் பேனல்கள் உள்ளன என்பதை குறிவைத்து தாக்கத் தொடங்கியுள்ளது. அல்வாஃபா மருத்துவமனையில் இருந்த மின் உற்பத்தி கருவியை இஸ்ரேல் குண்டு வீசி அழித்துள்ளது. ரஃபாவில் பொதுமக்களின் குடிநீர் தொட்டியை குண்டு வீசி அழித்துள்ளது. இதேபோல பேக்கரிகளை குறிவைத்து தாக்கி உணவு பஞ்சத்தை அதிகரித்துள்ளது. அல் நாசர் குழந்தைகள் மருத்துவமனையின் முன்பகுதி மீது குண்டு வீசியுள்ளது. கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமை மட்டும் புதிதாக 2 மசூதிகள் குண்டு வீசி தாக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலின் கொடூர தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 9488ஆக உயர்ந்துள்ளது. இதில் 3900 பேர் குழந்தைகள், 2509 பேர் பெண்கள், சுமார் 24,000 பேர் குண்டுவீச்சில் காயமடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் 70% பேர் பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் என பலதரப்புப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் 2200 பேரின் நிலை என்னவென்றே தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. அவர்களின் உடல்கள் கூட கட்டிட இடிபாடுகளிலேயே மக்கிப்போய் இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. இதில் 1250 பேர் குழந்தைகள். உலகப்போர் கொடுக்காத கொடூரத்தை இஸ்ரேல் காசா மக்களுக்கு வழங்கியுள்ளது என்பதே நிதர்சனம்.